அனைவருக்கும் வணக்கம். திமுக மூத்த அமைச்சர் பொன்முடியுடைய சர்ச்சை பேச்சு, அந்த பேச்சை தொடர்ந்து சமூக வலைதளங்களில் ஏற்பட்ட விமர்சனங்கள், எதிர்ப்புகள், இதெல்லாவற்றையும் கடந்து இன்றைய தினம் காலையிலே கட்சியினுடைய துணை பொதுச் செயலாளர் பொறுப்பிலிருந்து அவர் விடுவிக்கப்பட்டதாக செய்திகள் எல்லாம் வெளியாகி இருந்தது. நாம் கூட ஏற்கனவே அது குறித்து விரிவாக பேசியிருந்தோம். அப்படி இருக்கக்கூடிய சூழல்ல திமுகவினுடைய இன்னொரு மூத்த அமைச்சருடைய பேச்சு சமூக வலைதளங்களில் தற்போது அதிக அளவிலே பகிரப்பட்டு வருகிறது. அது யாருடைய பேச்சு என்றால் திமுகவின் பொதுச் செயலாளரும் திமுகவுடைய மூத்த தலைவரும் கனிம வளத்துறையினுடைய அமைச்சருமான duraimurugan பேசிய பேச்சு. தூத்துக்குடி மாவட்டம் கோயில்பட்டி பகுதியில் நடைபெற்ற ஒரு திமுகவினுடைய கூட்டம். அந்த கூட்டத்தில் அவர் பேசுகிறார், பல்வேறு செய்திகளை பேசுகிறார். பேசுகிற போது மாற்றுத்திறனாளிகளை இழிவுபடுத்தி சில வார்த்தைகளை பயன்படுத்தி பேசுகிறார். பாஜக அதிமுக கட்சிகளை எல்லாம் பற்றி பேசிக் கொண்டிருக்கிறார். எல்லாருமே நமக்கு எதிராக வருகிறார்கள், சில நபர்களை எல்லாம் அழைத்து ஒன்று சேர்த்து நம்மோடு வருகிறார்கள் என்று சொல்லிவிட்டு நொண்டி குருடு எல்லாவற்றையும் சேர்த்து நமக்கு எதிராக வருகிறார்கள் என்று சொல்லி பொது மேடையில் ஒரு கட்சியினுடைய பொதுச் செயலாளர், அதிலும் duraimurugan அவர்களை பொறுத்த வரைக்கும் 86 வயதாகிறது, ஏதோ அரசியலுக்கு புதிதாக வந்த நபர் அல்ல, பல ஆண்டு காலமாக அரசியல் இருந்த ஒரு நபர் வெளிப்படையாக இந்த வார்த்தையை பயன்படுத்தி பேசுகிறார். என்ன மாதிரியான ஒரு பேச்சு இது? முதல்ல இது போன்ற பேச்சுகளை மற்ற கட்சியை சார்ந்தவர்கள் பேசியிருந்தால் உடனடியாக திமுகவில் இருக்கக்கூடிய அத்தனை பேரும் எதிர்ப்பு தெரிவித்திருப்பார்கள், கண்டனங்களை பதிவு செய்திருப்பார்கள். மாற்றுத்திறனாளிகளை இழிவுபடுத்தி விட்டார்கள், கருணாநிதி ஏற்கனவே அவர்களை ஊனமுற்றோர் என்று கூட சொல்லக்கூடாது, மாற்றுத்திறனாளி என்று சொல்ல வேண்டும் என்று சொல்லி கருணாநிதி அவர்கள் அவர்தான் முதலில் சொன்னார். ஆனால் அதையெல்லாம் தூக்கி வீசிவிட்டு இவ்வளவு இழிவாக அவர்களை பேசுவது கண்டிக்கத்தக்கது, அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்து சிறைப்படுத்த வேண்டும் என்கிற அளவுக்கு பேசியிருப்பார்கள் திமுகவை சார்ந்தவர்கள். ஆனால் duraimurugan அவர்கள் பேசிய பேச்சுகள் அவ்வளவு வேகமாக சமூக வலைதளங்களில் பகிரப்பட்டு வருகிறது. திமுகவினர் யாருமே இந்த பேச்சுக்கு ஒரு சின்ன கண்டனமோ எதிர்ப்போ எதுவுமே பதிவு செய்யலை. இப்போ பொன்முடியுடைய இந்த நீக்கம் இருக்கிறது இல்லையா, இந்த நீக்கம் வெளியானதுமே duraimurugan என்ன செய்யறாரு, பதறி போய் ஒரு அறிக்கை வெளியிடுகிறார், வருத்தம் கேட்கிறாராம். நான் தவறு செய்து விட்டேன் என்று சொல்லி கருணாநிதியின் வளர்ப்பு நானே இப்படி பேசினால் இப்படி ஸ்டாலினுடைய மனம் எவ்வளவு வேதனை அடைந்திருக்கும், நான் பேசிய பேச்சுக்கு மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன், வருத்தம் தெரிவித்துக் கொள்கிறேன் என்று சொல்லி duraimurugan அவர்கள் ஒரு வருத்தம் தெரிவித்தாராம். உடனே திமுகவினர், எவ்வளவு பெருந்தன்மை பார்த்தீர்களா துரைமுருகனுக்கு, அட பாவிகளா, duraimurugan ஏதோ இன்னைக்கு தான் புதுசாக அரசியலுக்கு வந்திருக்கிறாரு, வாய் தவறி பேசிட்டார். இப்போ அவர் வாய் தவறி பேசியதற்கு மன்னிப்பு கேட்டுட்டார், பெருந்தன்மை.
அப்போ யாரை வேண்டுமானாலும் எவ்வளவு வேண்டுமானாலும் இழிவாக பேசலாம், கொச்சைப்படுத்தி பேசலாம். திமுகவினர் மன்னிப்பு கேட்டால் போதும், வருத்தம் தெரிவித்தா உடனே அவரை புகழ வேண்டும். இப்போ துரைமுருகனை விமர்சிப்பதற்கு பதிலாக துரைமுருகனை புகழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் திமுகவை சார்ந்தவர்கள். எதுக்கு புகழ்றீங்க? மாற்றுத்திறனாளிகளை இழிவாக பேசியதற்கா? சரி, நீங்க புகழ்கிறீர்கள் என்றால் முதல்ல என்ன செஞ்சிருக்கணும்? துரைமுருகனுடைய பேச்சு கண்டிக்கத்தக்கது என்று சொல்லி கண்டனங்களை பதிவு செய்திருக்க வேண்டுமா இல்லையா? மாற்றுத்திறனாளிகள் போராட்டம் நடத்துகிறார்கள், நடத்தியிருக்கிறார்கள். duraimurugan வருத்தம் தெரிவிக்க வேண்டும் என்று சொல்லி அவர்கள் போராட்டம் நடத்தியிருக்கிறார்கள். மாற்றுத்திறனாளிகள் அமைப்பை சார்ந்தவர்கள் துரைமுருகனுக்கு எதிராக பேசுகிறார்கள், பேட்டி கொடுக்கிறார்கள், கடுமையாக அவர்களுடைய எதிர்வினைகளை ஆற்றுகிறார்கள். எப்படி சாதியின் பெயரை சொல்லி ஒருவரை அழைப்பது அது ஒரு தீண்டாமையோ, அதே போன்றுதான் இதுவும் ஒரு தீண்டாமை. இதை எப்படி நாங்கள் வந்து ஏற்பது? யாரோ சாதாரணமாக ஒரு நபர் பேசினால் கூட பரவாயில்லை, நாட்டினுடைய ஒரு அமைச்சர், ஒரு மூத்த தலைவர், ஆளும் கட்சியாக இருக்கக்கூடிய ஒரு கட்சியினுடைய பொதுச் செயலாளர், 86 வயதான நபர், இவ்வளவு முதிர்ச்சி அடைந்த ஒரு மூத்த தலைவர் இப்படி பேசினால் இதை வந்து சாதாரணமாக கடந்து சென்று விடக்கூடாது என்று சொல்லி அவர்கள் தரப்பில் கண்டனங்களை எல்லாம் பதிவு செய்கிறார்கள். ஆனால் திமுகவினர் அமைதி காக்கிறார்கள். பத்திரிகையாளர்கள், ஊடகவியலாளர்கள் என்று தங்களை அடையாளப்படுத்திக் கொண்டிருக்கக்கூடிய திமுகவினுடைய வேலையாட்கள் என்ன செய்கிறார்கள்? அமைதி காத்து கொண்டிருக்கிறார்கள். இப்போ duraimurugan மன்னிப்பு கேட்டதும் உடனே வீடியோ போடுறாங்க. எவ்வளவு பெருந்தன்மை! அப்படி என்றால் யார் வேண்டுமானாலும் யாரை பற்றி வேண்டுமானாலும் கொச்சையாக பேசலாம், பேசிட்டு மன்னிப்பு கேட்டா அப்படியே புகழ்ந்துடலாம், அப்படிதானா? எப்படி பார்ப்பது இதை? முதலில் duraimurugan போன்றவர்களுக்கு இப்படிப்பட்ட பேச்சுகளை பேசுவதற்கான திமிர் எங்கிருந்து வந்தது? எங்கிருந்து வந்தது? அதிகார திமிர், ஆணவத்தின் உச்சம். இதெல்லாம் ஆணவத்தின் உச்சம். duraimurugan இது போன்ற பேச்சுகளை பேசுவது இது முதல் முறை அல்ல. சமீபத்திலே ரஜினிகாந்த் அவர்கள் குறித்து பேசிய பேச்சுகள் உங்கள் எல்லோருக்கும் தெரிந்திருக்கும். பல்லு போன கிழமெல்லாம் சினிமாவில் இருக்கிறதுனால இளைஞர்களுக்கு வாய்ப்பு கிடைக்கவில்லை என்று சொல்லி duraimurugan ரஜினிகாந்தை நேரடியாகவே அவருடைய வயதை சொல்லி விமர்சனம் செய்த செய்திகள் எல்லாம் தெரியும். ஏதோ duraimurugan அவர் ஏதோ 25 வயது இளைஞர் போன்று அவர் ரஜினிகாந்தை விமர்சனம் செய்கிறார். அப்போதே யாரும் அதற்கு கண்டனங்களை எல்லாம் பதிவு செய்யலை. அதை திமுக ரசித்தது, திமுக தலைமை அதை ரசித்தது. இப்போ இதையும் திமுக தலைமை ரசிக்கிறது. இல்லை என்றால் துரைமுருகனை நீக்கி இருக்க வேண்டும் இல்லையா? கட்சியினுடைய பொதுச் செயலாளர் பொறுப்பிலிருந்து நீக்கி இருக்க வேண்டும், அமைச்சரவையிலிருந்து நீக்கி இருக்க வேண்டும், கட்சியின் அடிப்படை உறுப்பினர்களிலிருந்தே நீக்கி இருக்க வேண்டாமா? இவர் தான் அங்கே வழிகாட்டியாக இருக்க வேண்டும். கட்சியினுடைய பொதுச் செயலாளரை இப்படி பேசுகிறார் என்றால் அந்த கட்சியில் இருக்கக்கூடிய தொண்டர்களினுடைய நிலை எப்படி இருக்கும்? அவர்களுடைய மனநிலை எப்படி இருக்கும்? அவர்கள் எப்படி பேசுவார்கள்? பொதுச் செயலாளரே பேசிட்டாரு, அதுக்கே யாரும் எந்த விதமான எதிர்வினையும் மாற்றவில்லை, அவர் மீதே எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கவில்லை.
அப்ப நாமும் என்ன வேண்டுமானாலும் பேசலாம். நம்முடைய கட்சியுடைய பேச்சாளர்கள் எல்லாம் பேசாத பேச்சா? அதற்கெல்லாம் திமுக தலைமை, நம்முடைய கட்சியின் தலைமை நடவடிக்கை எடுக்கவா செய்கிறது? இப்போ பொன்முடி மீது நடவடிக்கை எடுத்தார்கள் என்றால் ஏற்கனவே பொன்முடியை காலி செய்வதற்கான முயற்சியில் திமுக தலைமை இருந்தது. அதனால் தான் பொன்முடிக்கு எதிராக இந்த நடவடிக்கை எடுத்தார்கள். துரைமுருகன் மீதெல்லாம் எந்த நடவடிக்கையும் எடுக்க மாட்டார்கள் என்று திமுகவினர் மேலும் மேலும் இது போன்ற அவதூறு பேச்சுக்களை, இது போன்ற கொச்சையான பேச்சுக்களை பேசுவார்களா இல்லையா? பேசுவார்கள். இந்த கட்சியில் இருக்கக்கூடிய சைதை சாதிக்கு, சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி போன்றவர்கள் எல்லாம் எத்தனையோ முறை ஆபாசமான கொச்சையான பேச்சுக்களை எல்லாம் பேசியவர்கள் மறுபடியும் மறுபடியும் பேசிக்கொண்டே இருக்கிறார்கள் என்றால் நடவடிக்கை இல்லை, ஆக்கப்பூர்வமான நடவடிக்கை எதுவுமே இல்லை. இதுவே மற்ற கட்சியை சார்ந்த யாராவது ஒருவர் பேசியிருந்தால் என்ன நடந்திருக்கும்? இப்ப நாம் தமிழர் கட்சியை சார்ந்த ஒருவர் பேசிட்டார் இந்த பேச்சை, உடனடியாக காவல்துறையை வைத்து வழக்கு பதிவு செய்து கைது செய்து சிறையில் அடைத்திருப்பார்கள். அவ்வளவு எதிர்ப்புகள், கண்டனங்கள் வந்திருக்கும், எல்லோரும் வந்திருப்பார்கள். முற்போக்காளர்கள், பகுத்தறிவாளர்கள், சமூக நீதியின் பாதுகாவலர்கள் என்றெல்லாம் தங்களை அடையாளப்படுத்திக் கொண்டு பலரும் வந்திருப்பார்கள். இப்போ துரைமுருகனுக்கு எதிராக எத்தனை பேர் வந்தார்கள்? வரமாட்டார்கள், வரமாட்டார்கள். திமுகவினருக்கு இது புதுசு இல்லைங்க, இது புதிதல்ல. திமுகவில் இது போன்ற பேச்சுகளை பேசாத ஒரு நபரை சொல்ல முடியுமா? திமுகவுடைய மேடைகளில் பாருங்கள், குறைந்தபட்ச நாகரிகத்தோடு பேசக்கூடிய நபர்கள் எத்தனை பேர் இருக்கிறார்கள்? பட்டியலிட்டு சொல்ல முடியுமா? கட்சி தலைமை ஊக்குவிக்குதுங்க. கட்சி தலைமை இது போன்ற பேச்சுகளை எல்லாம் ஊக்குவிக்கிறது. ஐயா ஸ்டாலின் அவர்கள் சொல்வார், காலையில் எழும்புனதுமே எனக்கு வந்து நான் ரொம்ப கலக்கத்தோடு எழும்புறேன், நம்ம கழக உடன் பிறப்புகள், நம்ம கட்சியினர் எங்கே எப்போ எந்த பிரச்சனையை கொண்டு வர்றாங்கன்னு தெரியலை, எனக்கு தூக்கமே போயிடுச்சு என்றெல்லாம் ஐயா ஸ்டாலின் அவர்கள் பேசினார். எப்போது? ஆட்சிக்கு வந்த ஆரம்பத்திலேயே பேசினார். தூக்கம் போதுன்னா இது போன்ற செயல்களில் ஈடுபடக்கூடிய நபர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும், அப்போதுதான் நீங்கள் நிம்மதியாக தூங்க முடியும். இல்லை என்றால் தினம் தினம் உங்களுடைய தூக்கத்தை துரைமுருகன்களும் பொன்முடிகளும் கெடுத்து கொண்டுதான் இருப்பார்கள். என்ன நடவடிக்கை? மூத்த அமைச்சருங்க இவர், தமிழ்நாட்டுடைய மூத்த அமைச்சர், 86 வயதான ஒரு மூத்த அமைச்சர் பேசுகிற பேச்சை பார்த்தீர்களா? இது போன்ற நபர்கள் அரசியலிலிருந்தே அப்புறப்படுத்தப்பட வேண்டும். எதுக்குங்க அரசியல்? உங்களுக்கு ஓய்வு எடுக்கலாம் இந்த வயதுல, தப்பே இல்லை. 58 வயதுக்கு மேல அரசு ஊழியராக இருக்க முடியாது. இப்போ 60 வயது, 60 வயதுக்கு மேலே இருக்க முடியாதுன்னு வைத்துக் கொள்வோமே. 86 வயதில் ஒருவர் ஒட்டுமொத்த அரசு இயந்திரத்தையும் கட்டுப்படுத்தக்கூடிய, தன்னுடைய கைகளில் வைத்திருக்கக்கூடிய அமைச்சர் பொறுப்பில் இருக்கிறார் என்றால் எப்படி பார்ப்பது நம்ம இதை? சரி, நீங்க இருங்க, 100 வயது வரைக்கும் கூட அமைச்சராக இருங்கள், ஒன்றும் சிக்கல் இல்லை. ஆனால் அமைச்சருக்கான ஒரு கண்ணியம் கொஞ்சமாவது, அமைச்சருக்கான கண்ணியத்தை விடுங்கள், ஒரு மனிதனாக சக மனிதனை கண்ணியத்தோடு நடத்தக்கூடிய அந்த ஒரு தன்மை இருக்கிறதா?
திமிரு திமிருங்க, இதெல்லாம் திமிரு. இந்த தெனாவட்டு இருக்கிறது இல்லையா, இதுதான் ஒழிக்கப்பட வேண்டும். இந்த தெனாவட்டு இவர்களுக்கு புதிதல்ல. திமுகவுக்கு அவர்களுக்கே உரித்தான இயல்பான தெனாவட்டு இந்த தெனாவட்டு. இந்த தெனாவட்டு எப்போ வரும் தெரியுமா? எப்போதெல்லாம் இவர்கள் ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிறார்களோ அப்போதுதான் வரும், அப்போதுதான் வரும். மற்ற நேரங்களெல்லாம் வராது. ஆட்சி அதிகாரத்துக்கு வந்ததுமே திமுகவினருக்கு கொம்பு முளைச்சிரும். இது போன்ற பேச்சுகள் எல்லாம் இது தொடரத்தான் செய்யும். இவர்கள் இதை கட்டுப்படுத்த மாட்டார்கள். திமுக தலைமை இதை ரசிக்கும். உங்களுக்கு மற்ற கட்சியினுடைய தலைவர்களை, மற்ற கட்சிகளை விமர்சனம் செய்ய வேண்டும் என்றால் எவ்வளவோ காரணங்கள் இருக்கிறது. கருத்தியல் ரீதியாக, சித்தாந்த ரீதியாக விமர்சனங்கள் செய்யலாம். மற்ற கட்சிகள் அதிகாரத்தில் இருக்கிற போது அவர்கள் செய்த தவறுகளை, அவர்களுடைய திட்டங்களை அதை விமர்சனம் செய்யலாம். மற்ற கட்சியின் தலைவர்களுடைய பேச்சை விமர்சித்து அதற்கு பதில் கொடுக்கலாம். எதுக்கு தேவையில்லாமல் போய் மாற்றுத்திறனாளிகளை எல்லாம் இழுக்க வேண்டும்? மாற்றுத்திறனாளிகள் மீது என்ன அவ்வளவு வன்மம் duraimurugan அவர்களுக்கு? உங்களுக்கு என்ன வன்மம்? இதெல்லாம் அழிவின் விளிம்பில் இருக்கிறது திமுக. அதுதான் நம்மால் சொல்ல முடியும். ஏற்கனவே மக்கள் கொதி நிலையில் இருக்கிறார்கள். உங்களுடைய ஆட்சியினுடைய அவல நிலை, சொன்ன வாக்குறுதிகளை நிறைவேற்றவில்லை, சட்டம் ஒழுங்கு சீரழிந்து போய் கிடக்கிறது, அதை பாதுகாக்க முடியல. போராடக்கூடிய மக்கள் மீதெல்லாம் அடக்குமுறை ஒடுக்குமுறைகளை ஏவி கொண்டிருக்கிறீர்கள். அரசுக்கு எதிராக பேசினாலே கைது செய்யக்கூடிய உங்களுடைய அராஜக போக்கு, இது எல்லாவற்றையும் பார்த்து வெறுத்து போயிருக்கிறார்கள். எதுக்குடா இந்த திமுகவுக்கு நம்ம வாக்கு செலுத்தி விட்டோம் என்கிற ஒரு மனநிலையில் இருக்கக்கூடிய மக்களுடைய மனநிலையை மேலும் மேலும் கொதி நிலைக்கு எடுத்து செல்லக்கூடிய வேலையை தான் திமுகவுடைய மூத்த அமைச்சர்கள், மூத்த தலைவர்கள் செய்து வருகிறார்கள். உண்மையிலேயே ஐயா ஸ்டாலின் அவர்களுக்கு மாற்றுத்திறனாளிகள் மீது அக்கறை இருக்கும் என்றால் duraimurugan அவர்கள் மீது உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும். பொன்முடியை அவருடைய பேச்சு, அவர் பேசிய பேச்சுக்காக கட்சியினுடைய பொறுப்பிலிருந்து விடுவித்தீர்கள் இல்லையா? அதிலே நம்ம கூடுதல் கருத்துக்களை நம்ம வந்து பேசியிருந்தோம். கட்சியினுடைய பொறுப்பிலிருந்து விடுவிக்கிறது இருக்கட்டு, அமைச்சரவையில் இருக்கிறாரே, இவ்வளவு ஆபாசமான பேச்சை பேசிவிட்டு எப்படி தமிழ்நாட்டினுடைய அமைச்சரவையில் ஒருவரை வைத்திருப்பீர்கள்? அது ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களையும் இழிவுபடுத்தக்கூடிய ஒரு செயல் இல்லையா என்பதுதான் நம்முடைய ஒரு கருத்து. இப்போ அவரையும் நீங்க வந்து அமைச்சரவையில் நீக்கல, இப்போ துரைமுருகனை பொறுப்பிலிருந்து கூட நீக்கல. அவர் உடனே வருத்தம் தெரிவித்தார், விட்டுறலாம். அப்ப இனி என்ன பொன்முடி இப்போ வருத்தம் தெரிவிப்பார்? அவர் அதற்கு தான் விளக்கம் கொடுப்பதற்காக சென்னை போயிருப்பதாக தகவல்கள் எல்லாம் வருகிறது. இப்போ அவர் விளக்கம் கொடுத்தா உடனே அவரை மறுபடியும் பொறுப்பில் நியமிப்பீர்களா? இதுதான் பெண்களுக்கு நீங்கள் கொடுக்கக்கூடிய மதிப்பா? இதுதான் நீங்கள் மாற்றுத்திறனாளிகளை மதிக்கக்கூடிய அழகா? இந்த காரணம் மட்டும் இல்லைங்க, duraimurugan அவர்கள் அந்த கனிமவளத்துறையினுடைய அமைச்சர் பொறுப்பிலிருந்து விடுவிக்கப்பட வேண்டியது காலத்தின் கட்டாயம். தமிழ்நாடு முழுக்க எங்கெல்லாம் குவாரிகள் இருக்கிறதோ அங்கெல்லாம் முறைகேடுகள், சட்டவிரோதமாக மலைகள், இந்த மண்ணினுடைய வளங்கள் உடைத்து நொறுக்கப்படுகிறது, அண்டை மாநிலங்களுக்கு கடத்தப்பட்டு வருகிறது. இதற்கு எதிராக என்ன நடவடிக்கை எடுத்தார் duraimurugan? அவருக்கு தெரியாமல் நடக்கிறதா இந்த கனிம வள திருட்டெல்லாம்? மலைகளை இல்லை முடிச்சிட்டாங்க.
நீர்நிலைகள் எல்லாம் அழிச்சிட்டான், ஆக்கிரமிச்சிட்டான். இவர் தானே பொறுப்பு. என்ன நடவடிக்கை எடுத்தார்? முதலில் இவரை விசாரிக்க வேண்டும். இவரை அமைச்சரவையிலிருந்து நீக்கம் செய்துவிட்டு இவரை விசாரிக்க வேண்டும். அமலாக்கத்துறை திமுகவுடைய முக்கிய புள்ளிகள் மீதெல்லாம் சோதனை நடத்துகிறது இல்லையா? duraimurugan மீது சோதனை நடத்த வேண்டும். எந்த அடிப்படையில் என்றால், கனிமவளத்துறையினுடைய அமைச்சராக அவர் இருந்து அவருடைய செயல்பாட்டின் அடிப்படையில் குவாரிகள் எல்லாம் ஆய்வு செய்து அதற்கும் துரைமுருகனுக்கும் என்ன தொடர்பு என்கிற ரீதியில் அமலாக்கத்துறை சோதனை நடத்த வேண்டும். வெளிப்படையாக தெரியுது கனிமவள கடத்தல் நடக்கிறது என்று. கனிமவளத்துறையினுடைய அமைச்சருக்கு தெரியாதா? தெரியாமல் இருப்பதற்கான வாய்ப்பே இல்லை. அப்போ அவரின் துணை இல்லாமல் இது நடப்பதற்கான வாய்ப்பே இல்லை. அப்போ இது ஒன்றே போதாதா அவரை அமைச்சரவையிலிருந்து நீக்குவதற்கு? இப்போ கூடுதலாக இந்த பேச்சு வேறு. ஏற்கனவே ஒட்டுமொத்தமாக மக்களுடைய நம்பிக்கையை இழந்த திராவிட முன்னேற்ற கழகம் மிச்சம் மீதி கொஞ்சோண்டு இருக்கக்கூடிய நம்பிக்கையாவது பாதுகாக்க வேண்டும் என்றால் இது போன்ற நபர்களை அமைச்சரவையிலிருந்து நீக்குங்கள். இல்லை என்றால் மக்கள் உங்களை அதிகாரத்திலிருந்து விரைவில் நீக்குவார்கள்.